வினாயகர் காரிய சித்தி மாலை. பந்தமகற்றும் அனந்த குண பரப்பும் எவன்பால் உதிக்குமோ? எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ? சந்த மறையாகமங்கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூர தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளெவன? உலகிற் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகித் தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பானெவன போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன் உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவனந்த பொய்யிறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதமளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவனென் குணனெவன போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணினோரைங்குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நண்ணி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவில்வான் எவன் வழியின் எண்ணும் இரண்டு குணமாகி இயைவான் எவன் வானிடை ஒன்றாம் அண்ணல் எவன கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம்.
பாச அறிவில் பசு அறிவில் பற்றற் கரிய பரன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயில பணிக்கும் அவன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசனெவன கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும் உமை சந்திகளில் தோத்திரஞ்செய்னும் சகல கரும சித்தி பெறும் சிந்தை மகிழ சுகம் பெறுமென் தினமுச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தமகல ஓரெண்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்களிரண்டு தினந்தோறும் திகழ ஒரு பான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க 21 முறைமை பொங்கும் உழுவலால் கிளப்பின் பொருவின் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற் பலவும் தோன்றும் என பின்னர் மறைந்தார்.